Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்டாக ரிலீஸ் ஆன Telugu படம். படத்தோட name court state vs nobody. இது ஒரு கோர்ட் ட்ராமா மூவி. இந்த படத்தை நான் ஏன் பார்த்தேன்னா, இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் அப்ப நானி இந்த படத்தை போய் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா என்னோட நெக்ஸ்ட் படமான ஹிட் 3 படத்தை நீங்க பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. நானி தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். என்னடா நானி இந்த மாதிரி சொல்றாரு, ஸோ இந்த படத்துல அப்படி என்னதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சா இந்த படத்தை பார்த்தேன். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே தட்டி விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்துல போஸ்கோ கேஸ் ஒன்று கோர்ட்ல ஃபைனல் ஹியரிங் போயிட்டு இருக்கு. இந்த கேஸோட ஜட்மெண்ட் டேயை சொல்லி போஸ்ட்போன் பண்றாங்க. இந்த கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்ட பையனோட ரிலேட்டிவ்ஸ் இந்த கேஸை வாதாடுறதுக்காக பெட்டரா யாரும் வக்கீல் கிடைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்றாங்க. இன்னொரு பக்கம் பெரிய லாயரான சாய்குமார் அவரோட ஜூனியர் லாயரா ஹீரோ பிரியதர்ஷி புலிகொண்டா இருக்காரு. அவருக்கு தனக்கு ஏதாவது பாஸ் தனியா ஒரு கேஸ் கொடுப்பாரா அப்படிங்கிற மாரி ஒரு எண்ணத்தோடையே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்காகவும் ட்ரை பண்றாரு. பட் அவருக்கு சரியான கேஸ் அவரோட பாஸ் கொடுக்கவே இல்லை. இப்படி இருக்க சூழ்நிலையில இந்த போஸ்கோ கேஸை அவரோட பாஸுக்கு தெரியாம ஹீரோ வாதாடுற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஹீரோவும் வாதாட களத்துல இறங்குறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் Court State vs Nobody. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் விஷயங்கள் சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தில் நடிச்ச எல்லா நடிகர்கள் நடிகைகளும் இந்த படத்துல அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பா ஹீரோவான பிரியதர்ஷி புலிகொண்டா, அவரு யூஸ்வலா இதுக்கு முந்தைய Telugu படங்கள் எல்லாத்துலேயும் ஒன்று காமெடி ஆக்டரா இருப்பாரு, இல்லைன்னா ஒரு குணச்சித்திர நடிகரா இருப்பாரு. இந்த படத்துல தான் எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோவா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். பட் சூப்பராகவே பண்ணியிருந்தாரு. ஸ்டார்டிங்ல சாய்குமார்கிட்ட கேஸ் ஏதாவது கிடைக்குமான்னு ஒரு வித எதிர்பார்ப்போட அவர் பாஸ் அப்ரோச் பண்றப்பையும் சரி, செகண்ட் ஹாஃப்ல தனியால அந்த கேஸை ஹேண்டில் பண்றப்பையும் சரி, அவரு சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு அடுத்து எனக்கு கொஞ்சம் தனித்துவமா தெரிஞ்சது நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருந்தவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஓவரால் ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல கோ டிராமா போர்ஷன்ஸ் பெருசா இருக்காது.
லவ் ட்ராமா போர்ஷன் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே வந்து full and full court drama மோட்ல தான் போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே லைட்டாக ஸ்லோவாக இருக்க மாதிரி இருக்கும் செகண்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது. பட் கோர்ட் ட்ராமா பேஸில் வர சீன்ஸ் எல்லாம் ஓரளவு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல எமோஷனலான சீன்ஸு நிறையவே இருந்துச்சு. அந்த சீன்ஸும் நல்லாவே ஒர்க் அவுட் ஆனிச்சு. அதனால தான் செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல ஓவராலாக பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல நம்மளால யூகிக்க முடிய ஸ்க்ரீன் பிளேல தான் போகும். கிளைமேக்ஸ் இப்படி தான் போய் முடியும் அப்படிங்கிற மாதிரியும் நம்மளால யூகிக்க முடியும். பட் இந்த டீம் ஸ்க்ரீன் பிளேயை சுவாரஸ்யமாக பண்ணி எமோஷனல் மூமெண்ட்ஸை கரெக்டாக பிளேஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஸ்க்ரீன் பிளே கூட பெருசாக போர் அடிக்காம நல்லா போயிருந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் புதுசான ஸ்டோரி பேஸ் லைனான்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் பெருசா புதுசா இருக்க மாதிரி இருக்காது. அடுத்ததா இன்னொரு விஷயம் லாஜிக்கலா ஒன்னே ஒன்று மட்டும் தான் மிஸ்டேக் மாதிரி பட்டுச்சு. அது என்னன்னா, வில்லன் கேரக்டர் என்னதான் பணக்காரங்களா இருந்தாலும் அவர் நினைச்சபடி அடுத்தடுத்த நாள் புதுசு புதுசா ஏதாவது பண்ண முடியுமா, இந்த மாதிரி ஈஸியா எல்லாத்தையும் மாற்ற முடியுமா அப்படிங்கிற மாதிரி லைட்டா தோணுச்சு. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி பேஸ் லைன் பழைய ஸ்டோரி பேஸ் லைன் தான், யூகிக்கக்கூடிய ஸ்க்ரீன் பிளே தான். பட் இந்த ஸ்க்ரீன் பிளேல இவங்க எல்லா விஷயங்களையும் சரிவிகிதமாக கலந்துருந்தாங்க. Love portion, court drama portion, சென்டிமெண்டான சீன்ஸுன்னு எல்லா விஷயங்களும் அழகா கலந்துருந்ததுனால எனக்கு போர் அடிக்காம சுவாரஸ்யமா போன மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கோர்ட் ட்ராமா பேசிஸில் ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.